உங்க வீட்டில் என்ன, உங்க வீட்டில் இருக்கிற எல்லா பொருளுக்கும் இது எதுக்கு இங்க இருக்குன்னா உங்களுக்கு ஒரு அர்த்தம் தெரியுமா தெரியாதா? ஒவ்வொன்றுக்கும் விலை கொடுத்து வாங்கிட்டு வரீங்க. ஒவ்வொன்றும் காசு கொடுத்து வாங்கும்போது இது நமக்கு தேவை, இது நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு தான் வாங்கிட்டு வரோம். தேவையில்லாத பொருளை நம்ம தூக்கி குப்பையில போடுறோம். உங்களெல்லாம் பார்த்து பார்த்து வடிவமைச்சு இந்த பூமியில வச்சிருக்கிறாருன்னா தேவையில்லாம வச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் அவருக்கு தேவை, அவருக்கு தேவை. உங்க மூலமா என்னமோ செய்யணும்னு நினைக்கிறாரு. நிறைய நேரத்துல we are distracted, திசை திரும்பி இருக்கிறோம். சின்ன சின்ன விஷயங்களை பார்த்துட்டு என்னுடைய லைஃப் பர்பஸை நம்ம விடுறோம். பிசாசு அங்கங்க நம்மளை திசை திருப்பிட்டு நம்ம செய்ய வேண்டியதை செய்யாம நம்மளை தடுக்க பார்க்கறான். ஆனா ஆண்டவரோ உங்களை மறுபடியும் ரீசென்டர் பண்ணி கொண்டு வந்து வைக்கணும்னு நினைக்கிறாரு. பாருங்க, கூகுள் மேப் போடுறீங்க. கூகுள் மேப் போட்டு போயிட்டே இருக்கும்போது எவ்வளவு தூரம் போகுதுன்னு தள்ளி பாக்குறீங்க. தள்ளி பார்த்தா அது எங்கேயோ போயிருச்சு. உடனே கீழே ரீசென்டர்னு ஒரு பட்டன் இருக்குல்ல, அந்த ரீசென்டர்ன்ற பட்டனை கொடுத்தா இப்ப இருக்கிற இடத்துல இருந்து மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. சம்டைம்ஸ் நம்ம லைஃப்ல இப்படிப்பட்ட நேரங்கள் ரீஸ்டார்ட் பண்ணக்கூடிய நேரங்களா இருக்கட்டும். லைஃப்ல நிறைய திசை மாறி போயிட்டேன், ஒரு காலத்துல நான் கரெக்டா தான் இருந்தேன், வழியில அப்படி இப்படி போயிட்டேன், ரீஸ்டார்ட் பண்ண முடியுமா? நான் சொல்றேன், கர்த்தரால தான் உங்களை ரீஸ்டார்ட் பண்ண விட முடியும். மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து உங்களை எஃபெக்டிவா மாத்த முடியும். You are going to be a useful vessel. ஒரு பயன் உள்ளவர்களா. நான் இருந்தா 4 பேர் சந்தோஷமா இருக்கணும். எனக்கா யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? உங்களால 4 பேர் சந்தோஷமா இருக்கிறாங்களா, அழுகுறாங்களா? நீங்க சொல்றீங்க, வீட்டில் வந்து கேட்டால் தான் தெரியும். பர்பஸ் என்ன தெரியுமா? history makers அப்படின்றவங்க யார் தெரியுமா? ஜனங்களுடைய வாழ்க்கை முறையில தாக்கத்தை ஏற்படுத்தினவர்கள் தான் சரித்திரம் படைத்தவர்கள். ஏன் இன்னைக்கு காந்திஜியை செலிப்ரேட் பண்றோம்? ஏன் அவரெல்லாம் சரித்திரத்தில் இடம் பிடிச்சாரு? விடுதலை வாங்கி கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம எவ்வளவு ஃப்ரீயா இருக்கிறதுக்கு அவங்க அன்னைக்கு ஃபைட் பண்ணதுனால இன்னைக்கு நம்ம ஃப்ரீயா இருக்கிறோம். யாரெல்லாம் சரித்திரம் படைத்தவர்கள்னா ஜனங்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தினவர்கள், மாற்றத்தை கொண்டு வந்தவர்கள், சரித்திரம் படைத்தவர்கள். அப்ப நீங்க இந்த காலத்துல வாழ்றீங்கன்னா உங்களால நிறைய பேருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட வேண்டும்.
Be an influencer. பாதிப்பை ஏற்படுத்துகிறவர்களா இருங்க. இன்னைக்கும் பாருங்க, நிறைய செலிபிரிட்டிஸ் இருக்கிறாங்கல்ல. இந்த செலிபிரிட்டிஸ்னுடைய இன்டர்வியூலாம் நீங்க கேட்குறீங்களான்னு தெரியல, நான் நிறைய கேட்டிருக்கிறேன். தலைவர்களா இருக்கட்டும், அவர்கள் செலிபிரிட்டிஸா இருக்கட்டும், இவங்க எல்லாமே கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எனக்கு அவர் தாங்க ரோல் மாடல்னு யாரோ ஒருத்தரை சொல்லுவாங்க. அவரை பார்த்து தாங்க எனக்கு தாசை வந்துச்சு, அவங்கள பார்த்தா. நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில ஆண்டவர் யாரோ ஒருத்தரை கொண்டு உங்க வாழ்க்கையில ஒரு ஆசையை கிளப்பி விடுவார். அதுதான் உங்களை கர்த்தர் சரித்திரம் படைக்கிறவரா மாற்றுறதுக்கான துவக்கம். யாரோ ஒருத்தரை அனுப்பி, நான் நம்புறேன் அது இந்த நாளா கூட இருக்கலாம். உங்க லைஃப்ல ச்சே, இத்தனை நாள் நம்ம ஏதோ வாழ்ந்துட்டோம், இனிமே வாழ்ந்தா இப்படி வாழணும், வாழ்ந்தா நம்ம லைஃப் இப்படி ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தணும், 4 பேருக்கு நல்லது நடக்கிற மாதிரி வாழணும், நம்மளால யாரும் ஃபீல் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது, இது வரைக்கும் யாரும் செய்யாதது என்ன கொண்டு ஆண்டவர் செய்யணும். அந்த ஒரு டிசையர், அந்த ஒரு ஆசை, அந்த ஒரு ஆசை. சர்வைவ் பண்றதுல திருப்தி ஆயிராதீங்க. ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அட்ரஸே இல்லாதவனை கூப்பிட்டு அவனை ஆசீர்வதிச்சு பெரிய ஆளாக்கி அநேகர் அறியும்படி உயர்த்துகிறவர் அவர். மலை மேல் உள்ள பட்டணம் எப்படி இருக்காதான்? மறைஞ்சிருக்கவே மாட்டார். இப்ப அவர் சொல்றாரு, நீங்க பூமிக்கு உப்பா இருக்கிறீங்க, உலகத்துக்கு எப்படி இருக்கிறீங்க? உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டாரு. வெளிச்சமா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, மலை மேல் உள்ள பட்டணம் எப்படி இருக்காதான்? அப்படின்னா ஆண்டவர் உங்களை எல்லாம் டாப்ல வைக்கணும்னு நினைக்கிறார். விளக்க கொளுத்தி ஒருத்தனும் கடல் கடியில வைக்க மாட்டான், இந்த மேல உயரத்துல வைப்பான். அப்பதான் அது வீடு ஃபுல்லா என்ன ஆகும். இப்போ உங்களை பார்த்து வெளிச்சம்னு சொல்றாருன்னா உங்களை கட்டல் கடியில வைப்பாரா, மலை மேல வைப்பாரா? ஆண்டவர் உங்களை பத்தி வச்சிருக்கிற கனவு, பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்க விரும்புகிறேன் அப்படின்னு ஆண்டவர் நினைச்சிருக்கும் போது நீங்க உங்களை லிமிட் பண்ணாதீங்க. நிறைய நேரத்துல நம்ம எதனால மட்டுப்படுத்தப்படுறோம்னா, பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ், நம்மளுடைய குடும்ப பின்னணி, பெற்றோர்களுடைய மனநிலை, நிறைய நேரத்துல பேரண்ட்ஸுடைய மைண்ட் செட் நம்மளை லிமிட் பண்ணுது. உங்களுக்கு நான் சொல்றேன், யங் பீப்புளை நான் என்கரேஜ் பண்றேன், நீங்கெல்லாம் எப்படி இருக்கணும்னா, கடந்த காலம் உங்கள் எதிர்காலத்தை பாதிக்க இடம் கொடுக்க கூடாது. உங்களுடைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ் ஃபியூச்சர், உங்களுடைய ஃபியூச்சர் லைஃப்க்கு ஒரு ஹிண்ட்ரன்ஸாவே இருக்கக்கூடாது, பாதிப்பாவே இருக்கக்கூடாது. என்ன நினைச்சு எங்க அப்பாவே நிறைய நேரங்களில் சொல்லியிருக்காரு, இவன் வேற ஊழியம் ஊழியன்றான், என்ன பண்ண போறான்னு தெரியல. ஏன்னா எங்க ஃபேமிலியிலேயே நான் தான் ஃபர்ஸ்ட் மினிஸ்ட்ரிக்கு வரேன். என்னுடைய நண்பர்கள்லாம் இருந்தாங்க, அவங்க அப்பாலாம் ஆல்ரெடி பாஸ்டர்ஸ், அவங்களாம் ஊழியத்தில் இருந்தவங்க, ரெவரன்ஸாக இருந்தவங்க, ஊழியத்தில் இருந்தவங்க. ஸோ இப்போ அவங்க அவங்கள ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்கிறாங்க. பட் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் மினிஸ்ட்ரிக்கு வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, எங்கள் அப்பா அப்படி இல்லை, அதனால ரெண்டு பேருக்கும் வேவ் லென்த்து செட் ஆகாது, ஒன்றும் அனுபவமே இல்லை. ஆனால் நான் சொல்கிறேன், கர்த்தர் உங்களை அழைச்சிட்டார்னா, உங்களை கொண்டு ஒன்று செய்யணும்னு நினைச்சிட்டார்னா, பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் தேவையில்லை, அவர் செய்ய நினைத்ததை நிச்சயமாய் உங்களை கொண்டு செய்வார். உங்களுக்கு அனுபவம் இல்லாமல் இருக்கலாம், உங்களை நடத்துறதுக்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம், அவரே உங்களை நடத்துவார்.
அவரே உங்களை நடத்துவார். ஏன்னா ஏற்கனவே நம்மளை நடத்துறதுக்கு ஒருத்தங்க இருந்துட்டாங்கன்னா அவங்க ஒரு மோல்டு கொடுத்துருவாங்க, அந்த மோல்டுக்குள்ளே தான் இருக்க முடியும். ஆனால் நீங்கள் தான் ஃபர்ஸ்டாக இருக்கிறீங்கன்னு வைங்களேன், உங்களை ஆண்டவர் கிரியேட்டிவாக நடத்துவார். உங்களை மாதிரி யாரும் யோசிச்சிருக்கவே முடியாது. இந்த ஸ்டேஜில், இந்த ஒரு யங் ஸ்டேஜில் நான் சொல்கிறேன் சில விஷயங்களை உங்களுக்கு டிப்ஸாக சொல்கிறேன். முதல்ல நீங்கள் யார், எதுக்காக இந்த பூமியில் இருக்கிறீங்க, என்ன செய்ய போறீங்கன்ற ஒரு தெளிவோட இருங்க. தெளிவோட இருங்க, தெளிவாக இருங்க. என்னால் இந்த பூமிக்கு ஒரு நல்லது நடக்கணும், என்னை சுற்றி இருக்கிற மனுஷங்களுக்கு நல்லது நடக்கணும். ஏதோ ஒன்று ஆண்டவர் எனக்குள்ள வச்சிருக்கிறாரு, நான் அதை இந்த பூமிக்கு கொடுத்துட்டு போக போகிறேன். நான் வந்து ஒரு ஹிஸ்டரியை மேக் பண்ண போகிறேன், ஒரு மிகப்பெரிய தாக்கம், என்ன பின்னாடி தலைமுறைகள் பேசுகிற அளவுக்கு நான் வாழ்வேன் அப்படின்ற ஒரு மனநிலை முதல்ல உங்களுக்கு வரட்டும். நீங்கள் ஏதோ 10ல் 1 நான் இருக்கிறேன், இல்லை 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 இல்லை, you are very special to God. தேவனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானவங்க. You are very important. உங்களை ஒரு சரித்திரம் படைக்கிறவங்களா உங்களை கொண்டு என்னவோ செய்யணும்னு நினைக்கிறாரு ஆண்டவர். வந்து தகுதி உள்ளவங்களெல்லாம் ஆண்டவர் எதிர்பார்க்கல, திறமை உள்ளவங்களெல்லாம் ஆண்டவர் எதிர்பார்க்கல, வில்லிங்கா இருக்கிறவங்களை எதிர்பார்க்கிறார். Are you willing? Are you willing? உங்க மூலமா ஆண்டவர் கிரியை செய்யறதுக்கு நீங்க ரெடியா? உங்க லைஃப் ஆண்டவருக்கு யூஸ் ஆகுமா? உங்க லைஃப் யார் கையில இருக்கு? Who is controlling your life? பாருங்க, நம்ம லைஃப் நிறைய நேரத்துல நம்ம கையிலே கிடையாது, யாரோ ஒருவர் நம்ம இயக்கி கொண்டிருக்கிறார்கள். Are you free? Schooling முடிச்சு காலேஜ் ஸ்டடீஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட வயது டீனேஜ் எல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாமே ஓகே. ஆனால் நீங்கள் நீங்களா வாழ்றதுக்கு உங்களுக்கு சுதந்திரம் இருக்கா? நீங்கள் நீங்களா வாழ்றதுக்கு சுதந்திரம் இருக்கா? உங்க லைஃபை இயக்கிறது யாரு? Who is controlling? உங்களுடைய லைஃப், உங்களுடைய லைஃப்ல நடக்கிற ஈவெண்ட்ஸ் எல்லாம் யார் மூலமா நடத்தப்படுது? எனக்கு தெரியல. இந்த காலை நேரத்தில் சிலரெல்லாம் கர்த்தர் விடுதலையாக்க போறாரு. நீங்க ஃப்ரீ ஆக போறீங்க. Nobody can control your life. நீங்க நீங்களா வாழ விடாம சில சில கட்டுப்பாடுகள், சில லிமிட்டேஷன்ஸ் லைஃப்ல இருக்கு. அது ஒருவேளை என்னவா இருக்கலாம் அப்படின்னா, ஒரு தவறான உறவா இருக்கலாம், அது ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், அது ஒரு சோல் டையா இருக்கலாம், அது ஒரு ஆத்ம பிணைப்பா இருக்கலாம். ஒருத்தரோட நான் பழகிட்டேன், இப்போ அவங்க தான் என்னை இயக்குறாங்க, நான் நானா இருக்க முடியல. இந்த காலை நேரத்துல ஆண்டவர் உங்களை பரிபூர்ணமா விடுதலை ஆக்குவாராக. May you be delivered. நீங்க நீங்களா இருக்கணும். நிறைய நேரத்துல பிசாசு இப்படி யாரோ ஒருத்தரை பயன்படுத்தி, ஏதோ ஒரு சூழ்நிலையை பயன்படுத்தி உங்களை கட்டி போடணும்னு நினைக்கிறான். ஆனா ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்கணும்னு நினைக்கிறாரு.
ஃப்ரீயா இருக்கணும். நீங்க ஃப்ரீயா, உங்களை கொண்டு ஆண்டவர் என்ன செய்ய விரும்புறாரோ அதை செய்யறதுக்கு யாரும் எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு தடையா இருக்க கூடாது. நீங்க நீங்களா இருக்கணும். பைபிள் ஒரு வசனம் சொல்லுது, நீங்க அவருடைய கையில ஆயுதங்களா இருங்க. உங்களுடைய பாடி, ஆண்டவர் என்ன கேட்கிறாருன்னா, நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்றும் தேவனுடைய ஆவியானவர் உங்களில் வாசமா இருக்கிறார் என்றும் அறியீர்களா? கவனிங்க, ஆண்டவர் ஒரு மனுஷன்ட்ட கெஞ்சி பார்த்திருக்கீங்களா? ஆண்டவர் ஒரு மனுஷன்ட்ட கெஞ்சி பார்த்திருக்கீங்களா? பைபிள்ல நிறைய இடத்துல பார்க்கலாம். அதுல ஒரு மனுஷன் யாருன்னா மோசே. மோசேட்ட வந்து கெஞ்சுறாரு, எனக்காக நீ போய் பார்வோன்ட்ட பேசு, ஜனங்களை என்ன ஆக்கணும், விடுதலை ஆக்கணும். மோசே மோசே நம்மளாலாம் முடியாது. ஆண்டவர் நினைச்சிருந்தா போடா உன்னை விட்டா எனக்கு வேற ஆள் இல்லையான்னு சொல்லியிருக்கலாம். அவர் சொல்றார், இல்ல நீ தான் வேணும் எனக்கு. மோசேட்ட பேரம் பேசி பேரம் பேசி பேரம் பேசி நீ தான் வேணும், உன்னை கொண்டு செய்ய விரும்புவதை உன்னை கொண்டுதான் செய்வேன்னு மோசே கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு போனாரு. மோசே ஒரு கட்டத்துல என்ன சொல்லிட்டாருன்னா, என்ன விட்டுருங்க, வேற ஆளை பாருங்கன்னா. ஆண்டவர் சொல்றாரு, வேற ஆள்லாம் பார்க்க முடியாது, நீ தான் வேணும், நீ தான் வேணும்னு சொல்லி ஆண்டவர் கன்வின்ஸ் பண்ண. இது மோசே கதை. இன்னைக்கு நான் சொல்லட்டுமா? இன்னைக்கு ஆண்டவர் யாரை கேட்கிறார் தெரியுமா? உன்னை எனக்கு தரையா? Can I use you? நீ எனக்கு வேணுமே. இந்த பூமியில நான் கிரியை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா நான் டைரக்டா வர முடியாது, எனக்கு யாராவது வேணும், எனக்கு யாராவது வேணும். அதனாலதான் இயேசு சொன்னார், உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவன், நீங்க ஆசீர்வதிச்சா அது நான் ஆசீர்வதிச்ச மாதிரி, நீங்க மன்னிச்சா அது நான் மன்னிச்ச மாதிரி. இப்ப இயேசு எங்கேயுமே பார்க்க முடியாது, ஆனா இயேசு உங்களுக்குள்ள பார்க்கலாம். என்ன எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியல. இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, இது நான் நினைக்கிறீங்களா? இது என் பாடி, இது நான் கிடையாது, இதுக்குள்ள நான் இருக்கேன். கரெக்ட் தானே? நான் சொல்றது புரியுதா? இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, உங்க லைஃப்ல வேற லெவல் போயிடலாம். சரியா? இது நான் கிடையாது, இது என்னது? என்னோட பாடி. இந்த பாடிக்குள்ள நான் இருக்கிறேன். ஒரு நாள் இந்த பாடி விட்டு கூட என்ன பண்ணிடுறாங்க, இறந்துட்டாங்கன்னு சொல்லும் போது அங்கதான் இருக்கிறார். அவர் எங்க இருந்தாரு? அவர் அங்கதான் படுத்திருக்காரு. எங்க இருந்தாரு? அப்ப அவர் போயிட்டாரு, அவரோட பாடி. அப்ப அவர் வேற, சத்தமா சொல்லுங்க, அவர் வேற, பாடி வேற. நானும் பாடி ஒண்ணு கிடையாது. இந்த பாடிக்குள்ள நான் குடியிருக்கிறேன். கரெக்டா? நீங்க என்ன பார்க்க முடியாது, யாரை தான் பார்க்க முடியும்?
என் பாடியை தான் நீங்க பார்க்க முடியும், என்ன பார்க்க முடியாது. என்ன நீங்க தொடவே முடியாது, என் பாடியை தான் தொடலாம். ஓகே, இப்ப நான் வேற, இப்ப என்ன பார்க்கறேன்னு வரீங்களே, அப்ப ஆக்சுவலா யாரை பார்க்க வரல? நீங்க என்ன பார்க்க வரல, என் பாடியை தான் உங்களால என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். ஃபைன், அதை அப்படியே புரிஞ்சுக்கோங்க. இப்ப வேதம் சொல்லுது, நீங்கள் தேவனுடைய சரீரமா இருக்கிறீர்கள். யாரு? You are the body of, you are the body of Christ. இப்ப கிரைஸ்ட பார்க்க முடியுமா? கிரைஸ்ட பார்க்க முடியாது, அவருடைய பாடி தான் பார்க்க முடியும். நீங்க தான் அந்த பாடி. அப்ப உங்களை பார்த்தா யாரை பார்த்த மாதிரி? கிரைஸ்ட பார்த்த மாதிரி. ஏன்னா உங்களுக்குள்ளதான் அவர் இருக்கிறார், பாடிக்குள்ளதான் நான் இருக்கிறேன், எனக்குள்ளதான் கிறிஸ்து இருக்கிறார். Christ is in me. இப்ப கிறிஸ்து எனக்குள்ள. இப்ப நான் இந்த மீட்டிங் வரணும்னு நினைச்சனால என் பாடியை தூக்கிட்டு வந்திருக்கேன் நான். ஆமா தானே? நான் இந்த மீட்டிங் வரணும்னு நினைச்சேன், இப்ப என் பாடி இங்க வந்திருக்கு. நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைச்சேன், இந்த வாயை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்ப நான் பேச வரும்போது என் வாய் பப்பப்பான்னுச்சுன்னா, நான் ஒன்று பேசணும்னு நினைக்கிறேன், ஆனா என் வாய் வரலன்னு என்ன பண்ண முடியாது. அப்ப நான் நினைக்கிறத செய்யறதுக்கு என் பாடி கோஆபரேட் பண்ணணும். இந்த பூமியில கர்த்தர் செய்ய விரும்புறதுக்கு நீங்க கோஆபரேட் பண்ணணும். You are the body of Christ. You are the body of Christ. இப்போ நான் இடம் கொடுக்கலைன்னா நான் யாரையே தடுக்கிற மாதிரி. இப்போ அக்ரஹாரத்துல கர்த்தரை தடுக்கணும்னா நீங்க நோ சொன்னா தடுக்கலாம், நீங்க எஸ் சொன்னா அவரை கூப்பிட்டுறலாம். நீங்க தான் பாடி, நீங்க சாதாரணமானவங்க கிடையாது. உங்க ஃப்ரெண்ட் லைஃப்ல ஆண்டவர் ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைக்கிறார். யார் மூலமா செய்வாருன்னு நினைக்கிறீங்க? உங்க மூலமா தான். ஆண்டவர் என்ன கேட்கிறாருன்னா, can I have you? நீ என் கையில் இருக்கியா, நீ என் கூட இருக்கிறியா, நான் உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்யறேன். எனக்கு பதிலாக வேற ஆளை விட்டுறாத. உன் மனச, உன் உடம்ப, உன்னுடைய எண்ணங்களை மற்றவங்களுக்கு கொடுத்துறாத, எனக்கு கொடு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உலகத்தை கலக்கலாம். என்னோட பார்ட்னர் ஆகு, என்னோட பார்ட்னர். நான் சொல்லட்டுங்களா, ஆண்டவருக்கு தேவை அப்படிப்பட்டவங்க இப்படிப்பட்டவங்க. நான் சொல்றேன், ஆண்டவருக்கு யங் பீப்புள் தான் தேவை. ஏன் யங் பீப்புள்னு சொல்றேன்? யங் பீப்புள் தான் ஃபுல் எனர்ஜியோட இருப்பாங்க. அவங்கள்ட்ட எனர்ஜி இருக்கு, ஞானம் இருக்கு, பலன் இருக்கு, எல்லாமே இருக்கு. அந்த லைஃப் உடைய பீக் ஸ்டேஜ் எதுனா இந்த யங் ஸ்டேஜ் தான். இந்த யங் பிளட் யாருக்கு தேவைப்படுதுன்னா இயேசுவுக்கு தேவைப்படுது. உங்களை கொண்டு அவர் சரித்திரம் படைக்க முடியும். நான் என்ன செய்ய முடியும்னு நினைக்காதீங்க. அவரை விட்டா என் மூலமா அவர் செய்வார். மோசே சொன்னாரு, எனக்கு பேச தெரியாது, எனக்கு திக்குவாயி, எனக்கு மந்தனாவு, நான் சொன்னா அவங்க கேட்க மாட்டாங்க, நான் சொன்னா நம்ப மாட்டாங்க, இத்தனை காரணத்தை சொல்றாரு. அந்த மோசேட்ட வந்து கர்த்தர் என்ன தெரியுமா சொன்னாரு? உன்னை கொண்டு நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும்.
நான் ஒன்னு செய்யணும்னு நினைக்கிறேன், அதை உன்னை கொண்டு செஞ்சுட்டு போயிடுறேன். பார்க்கறது உன்னைத்தான் பார்ப்பாங்க, ஆனா கிரியை செய்யறது நானுங்கிறார். ஓகே, மோசேட்ட என்ன சொல்றாருன்னா, மோசேடே நீ வா, வந்து பாரு. நீ என்ன நினைக்கிறனா உன்னுடைய கெப்பாசிட்டி யோசிக்கிற, உன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை யோசிக்கிற, உன்னுடைய டேலண்ட் எதுவுமே வேணாம் எனக்கு, நீ தான் வேணுங்கிறார். நான் உன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸையோ குவாலிஃபிகேஷனையோ உன்னுடைய ஸ்கில்லையோ நான் கேட்கல, நான் உன்னை கேட்கிறேன். நீ வா, நீ வந்துரு, நீ நில்லு, நான் பேசுறேங்கிறார். நீ பார்வோனுக்கு முன்னாடி போய் நில்லு, நான் பேசுறேன். நீ கோலை நீட்டு, நான் பிரிச்சு விடுறேங்கிறார். இப்ப மோசேனால செங்கடலை பிளக்க முடியுமா என்ன? ஆனா மோசேனால கோலை என்ன பண்ண முடியும்? நீ உன் பாடியை மட்டும் கொடு, நீ சும்மா கை காமிப்ப, நான் பிரிச்சு விடுவேன், நான் அற்புதம் செய்வேன். Give your life, give your body. நீ உன் பாடியை மட்டும் எனக்கு கூட, நீ பேசினா அங்க நடக்கும். அதாவது பார்வோன் வந்து இருக்கிறதுலே ஹையஸ்ட் அத்தாரிட்டி, ஹையஸ்ட் அத்தாரிட்டி சொல்லி நடக்காதெல்லாம் மோசே சொல்லி நடக்குது. பேன் வரட்டும்ட்டாருன்னா பேன்லாம் வந்துடும். நீ என்ன தலையில நின்னாலும் அந்த பேனை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த பேன் மறுபடியும் சரியாகணும்னா இப்ப யார் பேசணும்? ஆண்டவர் எந்த அளவுக்கு உயர்த்தி வச்சிருக்காரு பாரு. நீ எல்லாம் சரித்திரம் படைக்கிறோம்டா, நீ சொன்னா அது நடக்குங்கிறாரு. உன்னை கொண்டு நான் சிலதை செய்ய போறேன், என் கூட மட்டும் வா, நான் பாத்துக்கிறேன்றார். உன்னை கொண்டு நான் செய்யும் காரியம் இந்த தலைமுறையில, இந்த ஜெனரேஷன்ல, நீங்க இருக்கிற இடத்துல தேவன் சிலதை செய்யணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு உங்களை கேட்கிறார். உன்னை கொண்டு நான் செய்து உன்னை சரித்திரம் படைக்கிறவராக்குவேன். என்ன பிரச்சனைனாலும் இப்ப யோசிச்சு பாருங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் இஸ்ரேல் ஜனங்க தேவனை கூப்பிட்டாங்களா, மோசேயை கூப்பிட்டாங்க? தண்ணி இல்லைன்னா யாரை தான் கேட்பாங்க? மோசே. சாப்பாடு இல்லைன்னா மோசே. நான்வெஜ் இல்லைன்னா கர்த்தர் எந்த அளவுக்கு உயர்த்தி வச்சிருக்கிறாருன்னா, இவனை பிடிச்சா கத்தரை பிடிச்ச மாதிரி, இவன்கிட்ட கேட்டா கர்த்தரை என்ன பண்ணுவாரு? இப்ப பார்வோனே யார்கிட்ட தான் வந்து நிக்க வேண்டியதா இருந்துச்சு? மோசே வர சொல்லுங்க பிளீஸ், அவரை வர சொல்லுங்க. கர்த்தர் ஒருத்தனோட இருந்தா இப்படிதான் சரித்திரத்தை மாற்றுவார். நீங்க you will be wanted, நீங்கள் தேவைப்படுவீர்கள், நீங்க போனா சிலது நடக்கும். நான் சொல்றேன், உங்களை சாதாரணமா பார்க்காதீங்க, சின்ன பிள்ளைகளா பார்க்காதீங்க, மத்தவங்க பார்க்குற மாதிரி நீங்க உங்களை பார்க்காதீங்க. உங்களுடைய எதிர்காலத்தை பாருங்க. உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை செய்ய போறார். God will work through you. ஆண்டவர் கேட்கிறாரு, give me your body. உன் சரீரத்தை எனக்கு கொடு, உன் கண்ணை எனக்கு கொடு, உன் காதை எனக்கு கொடு, உன் வாயை எனக்கு கொடு, உன் கையை எனக்கு கொடு. கை உன்னோட தான், ஆனா நீ வச்சா நான் சுகமாக்குவேன்.
ஆண்டவர் உங்களை அவருடைய பாடியா பார்க்குறாரு. இப்போ என்ன கேட்குறாருன்னா, can you give your life? உங்களுடைய லைஃப்பை, உங்களுடைய எனர்ஜியை, உங்களுடைய ஃபியூச்சரை நீங்க வச்சுக்க போறீங்களா, வேற யாருக்கா கொடுக்க போறீங்களா, இல்ல தேவனுடைய கரத்துல கொடுக்க போறீங்களா? உங்க வாழ்க்கை இந்த ஜெனரேஷன்ல ஒரு சரித்திரம் படைக்கணும், ஒரு தாக்கம் ஏற்படணும், ஒரு மாற்றம் வரணும்னா நீங்களும் தேவனும் இணைந்தால் சரித்திரம் படைக்கலாம். You and God, நீங்களும் தேவனும், அவ்வளவுதான்.